srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு குரோதி வருஷத்தில் நம்ம பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா கடகராசி. ஸோ இந்த கடகராசி நேயர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் எல்லாம் ஒரு நெகட்டிவாக சொல்லி சொல்லி ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ அஷ்டம சனி. ஏன்னா நான் ஜென்ரலாக பார்க்குறவங்க கடகராசி, ஐயோ எனக்கு அஷ்டம சனி எப்படி இருக்கும்னு தெரியல. சனி பகவான் கெடுதல் பண்ணுறாரோ இல்லையோ, ஆனால் நம்மளுடைய நினைப்புகளும் நம்ம பயமுமே நமக்கு சில கெடுதலை வந்து உண்டு பண்ணும். அதனால் கடகராசிக்காரர்கள் வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைய நாளில் தினப்பலனில் ராசிகளுக்கு என்ன கிரகங்கள் சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி நேயர்களே, இன்றைக்கி வந்து நமக்கு சந்திரன் மாறிட்டார். ஸோ சந்திரன் லாபத்தில் சனி செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். வியாபாரிகளுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக இருக்கும். ஸோ இன்றைய நாளில் நல்ல லாபம் பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக காய்கறி வியாபாரம் பார்க்குறவங்க, எண்ணெய் வியாபாரம் பார்க்குறவங்க, அப்புறம் இந்த சிறு தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல நாளாக அமையும். விவசாயிகளுக்கும் நல்ல நாளாக இன்றைக்கி இருக்கும். பொதுவாக எந்த ஒரு வியாபாரம் பண்ணாலுமே இந்த சனி செவ்வாய் அதோடு சேர்ந்த சந்திரன் இருக்கும்போது இந்த பூ பழம் அன்றாடம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நாளாக இருக்கும். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாக இன்றைக்கி ஒரு மன நிறைவு, ஒரு சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களிடத்திலும் நம்ம ரொம்ப ஒரு மனம் விட்டு பேசுவதோ இல்லை, இன்றைக்கி ஒரு வீக்கெண்டப்பா இந்த கார்ப்பரேட்லாம் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை மதியானத்துக்கு மேலே வேலையே செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த வீக்கெண்ட் மூட் வந்து செட் ஆகிடும் அவங்களுக்கெல்லாம். ஸோ நல்ல ஒரு நாளாக இருக்கும். வெளியூர் போகிறவங்க, அதான் நமக்கெல்லாம் இப்போ ஹாலிடேஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு நாள் இந்த நாளாக அமையும். மேஷராசி நேயர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்? பத்தாம் இடத்துல சனி செவ்வாய் சந்திரன், அலைச்சல் நிறையா இருக்கும். இந்த இன்றைக்கெல்லாம் போய் எங்கேயாவது யார்கிட்டையாவது பணம்லாம் வாங்கிட்டு வரணும், இல்லை யாரையாவது பார்த்து இன்றைக்கி டீலெல்லாம் பேசணும் அப்படின்னு ஏதாவது ஐடியா வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் காலைல ஃபோன் பண்ணி பாருங்களேன். இன்றைக்கி ஒன்றும் அவங்க இருக்க மாட்டாங்க. இல்லை நீங்கள் கிளம்பும்போது பைக்கு பஞ்சரு, சைக்கிள் பஞ்சரு, இல்லைன்னா போகிற ஆட்டோ பஞ்சரு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளை சொல்லுவோம்லப்பா காலையிலேயே கழுத்தறுப்பாக இருக்குடா அப்படின்ட்டுனே. அந்த மாதிரி இந்த ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வச்சுக்கோங்க. காலைல வேலையில் அந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் நமக்கு அது மனசு கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எதற்காக அப்படின்னா இந்த கிரக சேர்க்கைகள் நமக்கு அந்த மாதிரி இருக்குது. நம்ம நினச்சிக்கலாம் லாபத்தில் தான் நன்னா இருக்கே அப்படின்னு. எங்கே நன்னா இருக்குது? சூரியன் ராகு சுக்கிரன் எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு ஒரு செலவுக்கு நாலு செலவு வச்சிரும். அதனால் இன்றைய நாளில் ஏதாவது முக்கியமாக விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா பரவாயில்லப்பா மத்தியானத்துக்கு மேலே நம்ம அதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன் சாயந்தரம் வச்சுக்கலாம், இல்லை நாளைக்கு கூட நம்ம அந்த வேலைகளை எல்லாம் வச்சுக்கலாம். இன்றைய நாளில் உங்கள் வேலை விஷயங்களில் நிதானமும் பொறுமையும் தேவை. அதே மாதிரி சற்று ஒத்தி போடுவதும் நல்லது. முக்கியமான நபர்களினுடைய சந்திப்பு கொஞ்சம் நம்ம அதனுடைய விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் லேட்டாகவே வந்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பரபரப்பாக நம்மளுடைய அரசியல் நிறைய பேர் கேம்பெயின் எல்லாம் போயிட்டுருக்கீங்க. இந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைய அரசியல் வாழ்க்கையில் எப்படி இருக்கும் அப்படின்னா அலைச்சல்கள் நிறையா இருக்கும். அது எல்லாருக்கும் தானே இருக்குன்னு. பட் ஒரு சிலருக்கு எப்போவுமே சுகவாசிகளாகவே இருப்பாங்க. இன்றைக்கி ரிஷபராசிக்கு வந்து அலைச்சலும் சில இடத்தில் ஏமாற்றங்களும் சில இடத்தில் மனக்கவலைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதற்கு சம்மந்தப்பட்ட ஒரு கோயில் போனால் நமக்கு நல்லா இருக்குமே, நம்மளுடைய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகுமே அப்படின்னு நினைக்கும் பொழுது வெள்ளிக்கிழமை காலை வேளையிலேயே சிவபெருமானை போய் பாருங்கள். ஸோ நீங்கள் சென்னையில் தான் இருக்கீங்க அப்படின்னா கபாலீஸ்வரரையும் அந்த கற்பகாம்பளையும் சென்று என்று தரிசனம் செய்தால் மனதிற்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்றைய நாள் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான நாளாக அமைகிறது. ஏன்னா சந்திரன் செவ்வாய் சந்திர மங்கள யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் இருக்கும். இன்று வெள்ளிக்கிழமை காலையிலேயே சில பண வரவு வசூல் இதெல்லாம் நமக்கு நல்லா இருக்கும். வியாபாரங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். ஸோ மனதிற்கு அமைதியும் நிறைவையும் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல சுப செய்திகளும் காத்திருக்கிறது. இதை விட என்ன வேணும் இல்லையா? போகிறோம். ஒரு நாளைக்கு நமக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னாலே அந்த நாள் சந்தோஷமான நாளாகத்தான் அமையும். ஸோ இன்றைக்கி ஏதாவது எனக்கு ஒரு கோயிலுக்கு போகணும், இல்லை நான் எங்கேயாவது போயிட்டு ஒரு சாமி கும்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைக்கி முருகன் ஆலய வழிபாடு செய்யுங்க. சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிற நாளில் விநாயகரையும் முருகனையும் வழிபாடு செய்தால் அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் பாக்கியத்தில் அமைந்திருப்பதனால். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம், அது கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு தான். ஸோ இது வந்து மிதுன ராசிக்கு அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. ஸோ கடகராசி அன்பர்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைந்திருக்கிறது. இன்றைய நாள் மன சஞ்சலங்கள் ஏற்படும். எடுத்த முடிவுகளில் ஏதாவது சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பண விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். கோர்ட்டு கேஸு வழக்குகள் இது போன்ற விஷயங்களில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நமக்கு பாக்கியத்தில் அமைந்திருக்கிறதுனால இந்த கடகராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் இந்த சஞ்சாரங்கள் ஒரு சில நல்ல விஷயங்களை பகல் நேரத்திற்கு பிறகு உங்களுக்கு அமையும்.
சிம்மராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மன உளைச்சல்கள் இருக்கலாம். அல்லது மனதில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள், பழைய சண்டை, இந்த குடும்பத்தில் வந்து என்றைக்கோ முடிஞ்சு போயிருக்கும் சண்டையெல்லாம், அதெல்லாம் நம்ம வந்து திரும்ப அசை போடுவோம். மறந்து போன விஷயங்கள், இல்லை நமக்கு ஏற்கனவே நடந்து முடிந்து போன விஷயங்கள் ஒரு சில நாட்கள் நம்ம மனதை வந்து ரொம்ப கஷ்டத்தில் வைக்கும். அந்த மாதிரி இந்த சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் இன்று பழைய நினைவுகள் நமக்கு மனதை வந்து வருடுவதோ அல்லது மனதை வாட்டுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. வேண்டாம் இதெல்லாம் நினைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சா கூட நினைவுகளை மட்டும் நம்ம யாராலையும் ஒன்றும் பண்ணவே முடியாது. அந்த நினைவுகள் வந்து நம்மளை போட்டு அழுத்தும். ஸோ இந்த சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் இன்றைய நாளில் ஒரு மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் சூரியன் ராகு புதனுடன் இருப்பதனால் இது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கலாம். சரி, இதற்கு எனக்கு மன தைரியமோ இல்லை இதுலேருந்து எனக்கு ஒரு அவுட்கமுக்கோ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கையை போய் வழிபாடு செய்யுங்க. இல்லை வந்து இன்றைக்கி நீங்கள் பைரவருக்கு தீபம் ஏற்றலாம். கன்னிராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இன்று காதலர்களுக்கு பெரிய ஒரு நல்ல நாள்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன பிரச்சனைகளோ சின்ன சின்ன வாக்குவாதங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு மனதில் பய உணர்வு ஏற்படும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சூரியனின் சஞ்சாரம் சுக்கிரனுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதாவது சின்ன சின்னதாக வரலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. சம்டைம்ஸ் நமக்கு மைண்ட் அண்ட் ஹார்ட் வந்து சிங்க் ஆகாது. மனசு ஒன்று சொல்லும், புத்தி ஒன்று சொல்லும். ஸோ இந்த மைண்ட் அண்ட் ஹார்ட்டுக்கு நடுவில் நமக்கு நடக்கக்கூடிய வார், புத்தி மனம், இது ரெண்டும் வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னா அது ஆன்மீகத்தில் தான் அதற்கான சிறந்த வழிகள். ஸோ நம்ம வேதங்கள் கேட்குறதோ இல்லை கோஷங்கள், அந்த வேத கோஷங்கள் கேட்குறது, இந்த மாதிரியான வேத பாடசாலையில் போய் உட்காந்து கொஞ்ச நேரம் நம்ம அந்த வேதங்கள் எல்லாம் அந்த மந்திரங்கள் எல்லாம் கேட்கும் பொழுது நம்மளே அறியாமல் நமக்கு ஒரு எனர்ஜி வந்து உடம்புல பில்டப் ஆகும். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் நமக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அதுவும் சனியாக சனி கூடவும் செவ்வாயோடையும் சேர்ந்து ராசியிலேயே கேது இருக்கிறாரு. ராசிநாதன் புதன் நமக்கு ரொம்ப பலவீனமாக இருக்கார். ஸோ இந்த மாதிரி கோஷ்டியாக இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கெல்லாம் கோஷ்டியில் போய் உட்காந்து நம்ம அந்த வேத மந்திரங்களை எல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு உடலில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். இன்றைய நாளில் சில ஆன்மீகத்தில் ஈடுபாடுகளும் சில வழிபாடுகளையும் மேற்கொள்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே துலாம் ராசிக்கு சில ஒரு சிலருக்கு பரபரப்பான நாளாக இருக்கும். விசாகம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சில பரபரப்பான நாளாக இருப்பதனால சில மனதில் அழுத்தங்களும் ஏற்படும். இந்த மன அழுத்தம் ஏற்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சில பேர் ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ மாதம் பிறந்துருச்சு, முதல் வாரம் பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு. ஸோ இந்த பண விஷயங்களில் இந்த ஆளுங்களையெல்லாம் சமாளித்து பதில் சொல்கிறதுக்குள்ளே போரும் போரும்னு இருக்கும். ஸோ இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பண நெருக்கடி மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மற்றவர்களிடத்தில் பேசும்பொழுது நம்ம கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் ஆஞ்சநேயரை வணங்குவதும் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பழைய நண்பர்களின் சந்திப்பு நமக்கு வெற்றியை தரும். இன்று ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சில மருத்துவ செலவுகளை நமக்கு கொடுக்கலாம். மறைமுக எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். இன்று விநாயகரினுடைய வழிபாடும் ராகு காலத்தில் துர்க்கைக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தாலும் வெற்றிகளை பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் நாளாக இருந்தாலும் கூட இன்றைய நாளில் பல வெற்றிகளை பார்க்கலாம். மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சில நல்ல விஷயங்கள் இன்று கைக்கு வந்து சேரும். பண விவகாரங்களில் உங்களால் ஒத்தி போட்ட விஷயங்கள் அல்லது நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் சிலது தாமதமாக கைக்கு வருவது, இது போன்ற விஷயங்களில் இன்று உங்களுக்கு தன லாபங்கள் உண்டு. இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்கள் புதிய வேலையில் சேருவதோ அல்லது புதிய வேலை மாற்றங்களோ அல்லது உங்களினுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மற்றும் இன்று உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில தடங்கல்கள்ல உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கலாம். மாலை நேரத்தில் நற்செய்திகள் உண்டு. வெளிநாடு மற்றும் வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே அமையும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் கும்பராசியில் இருப்பதால் சந்திரன் சனி செவ்வாய் இந்த காம்பினேஷனில் நமக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். இன்று காலை வேளையிலேயே நமக்கு உடம்புல வந்து சுறுசுறுப்பு தன்மை குறையக்கூடிய ஒரு விஷயமாக நாம் உணரலாம். அதனால் இன்று உடல் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு ஆஞ்சநேயரையும் துர்க்கையையும் வணங்குவது நல்லது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் சில பிரச்சனைகள் உருவாகலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் குடும்பஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருப்பது குழந்தைகளால் சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் சனி சந்திரன் செவ்வாய் இருப்பதனால் கர்ப்பிணி பெண்கள் சற்று கவனத்துடன் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வாராகி அம்மனினுடைய வழிபாடும் மற்றும் ராகு காலத்தில் துர்க்கையின் வழிபாடும் சிறந்தது.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த சஞ்சாரங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. விரயத்தில் இருக்கக்கூடிய சனி, செவ்வாய், சந்திரன் இந்த கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு இன்று சுப விரயங்களை கொடுக்கலாம். ஆகவே மீனராசி நேயர்களுக்கு விருந்தினர்களின் வருகையோ அல்லது உறவினர்களுக்கு செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளோ தவிர்க்க முடியாத ஒன்றாகும். வெள்ளிக்கிழமையான இன்று கனகதாரா ஸ்லோகமோ அல்லது லக்ஷ்மி அஷ்டோத்தரமோ உச்சரித்து மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்ய உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பண சிக்கல்களுக்கு மன அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். இன்று குரோதி வருடத்தில் கடகராசிக்கான பலன் என்ன என்பதை பார்க்கலாம். நான் இந்த சுபதினம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னையே நான் சொன்னேன், இந்த கடகராசி நேயர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இந்த சமூக வலைத்தளங்களில் ஒரு ஒரு ரா இந்த கடகராசிக்கு யாருமே பெருசாக நல்லதாக சொன்னதாக தெரியல. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலனில் தான் சரி குரு லாபத்தில் வராரு, கடகத்துக்கு ஆகான் இருக்கும் ஓஹோன் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் கோச்சார ரீதியாக நமக்கு சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் ராகு கேதுவினுடைய சஞ்சாரங்கள் பெரிய அளவுக்கு நமக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கும் பொழுதும் கடகராசி நேயர்களுக்கு சில போராட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, வருடம் ஆரம்பம், அதாவது சனிக்கிழமை மாலை ஏழு மணி வாக்கிலேயே சூரிய பகவான் மாறிடுறாரு மேஷ ராசிக்கு. சந்திரன் வந்து மிதுனத்தில் இருக்கார். ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் இவங்களுடைய சந்திரன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல விரயத்திலிருந்து தான் இந்த வருடம் வந்து பிறக்குது. இது விருச்சிக லக்னத்தில் பிறக்குது. அண்ட் லக்னக்காரகன் செவ்வாய் வந்து சனியோடு சேர்ந்திருக்கிறார். ஸோ எட்டாம் இடத்தில் சனி செவ்வாயினுடைய சேர்க்கை, சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில், கோச்சாரத்தில் வந்து சூரியன் பாக்கியத்தில் ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இந்த சூரியன் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு மாறுறாரு, நமக்கு மேஷ ராசிக்கு மாறுறார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பில் இந்த கடகராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஸோ ஜென்ரலி இந்த ஃபர்டிலைசேஷன் ஐவிஎஃப்லாம் பண்ணுறாங்கல்ல, இந்த லேடிஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம் அவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில். நீங்கள் இந்த கடகராசி நேயர்கள் முக்கியமாக இந்த யாத்ராலாம் போகிறீங்கல்ல வடநாட்டுக்கு, இந்த பத்ரிநாத் போகிறேன், கேதார்நாத் போகிறேன், அந்த வடநாட்டு பில்கிரிமேஜ் போகிறாங்க. ஸோ இந்த ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் இதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அங்கே வந்து நிறையா லேண்ட்ஸ்லைட்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் கடகராசி நேயர்களுக்கு ஏற்கனவே நமக்கு எட்டாம் இடம் சரியில்லை அப்படிங்கும் பொழுது எந்த மாதிரி விஷயத்தில் இந்த வருடத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, ரொம்ப தூரம் நீங்கள் பிரயாணம்லாம் மேற்கொள்கிறீங்க அப்படிங்கும்பொழுது கொஞ்சம் அதில் நீங்கள் கவனமாக இருக்க நல்லது. அண்ட் குறிப்பாக ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் நீங்கள் வெளிநாடு வெளியூர்லாம் போகிறதா இருந்தால் கவனமாக இருந்துக்கலாம். அடுத்ததாக இந்த கடகராசி அன்பர்கள் பண விவகாரங்களில் கவனமாக இருங்க. அடுத்தது அம்மாவினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கலாம். மற்றபடி உங்களுடைய டெய்லி வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு பயமோ இல்லை காதல் வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு பயமோ காதல் திருமணத்தில் ஏதாவது ஒரு பயமோ அவசியமே கிடையாது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் வந்து அப்படி தான் வருடம் ஆரம்பிக்குது. அதனால் காதல் திருமணங்கள் இல்லை கடகராசிக்காரர்களுக்கு சாதாரணமாக ஏதாவது ஒரு சுப காரியங்களில் ஏதாவது பிரச்சனை வருமா, அஷ்டம சனி நடக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் பயம் வேண்டாம். ஸோ கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் ஆரோக்கியம் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் அதில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே போதுமானதுதான். என்ன பரிகாரம் செய்யலாம்? சனிக்கிழமைகளில் நீங்கள் ஆஞ்சநேயர் ஆலயங்கள் சென்று தீபம் போடுறதோ நெய் கொடுக்கறதோ வெண்ணெய் காப்பு சாத்துறதோ இந்த மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் மேற்கொள்வது நல்லது. விஸ்வரூப ஆஞ்சநேயரினுடைய ஆலயங்கள் தரிசனம் சிறப்பு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.